அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தை பற்றி ஒரு அற்புதமான தகவலை இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி சமர்ப்பணம் செய்கிறேன். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன பலன்களை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் முடக்கு தோஷம்னா என்ன? ஒருத்தர் கண்டிப்பாக இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் எல்லா திறமையும் இருக்குது, எல்லா அறிவு இருக்குது, எல்லா நாலேஜும் இருக்குது, ஆனால் என்னால் செயல்படுத்த முடியலைங்க அப்படின்னு எத்தனையோ மக்கள் பல பேர் படித்து திறமையுள்ள மனிதர்களெல்லாம் வீட்டிலேயே அமைதியாக இருக்காங்க. ஏன்னா எந்த கிரகமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, எந்த கிரகத்தினுடைய அனுகிரகமே எனக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு உணர்வில் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் முடக்கு தோஷம் என்று பொருள். இந்த முடக்கு தோஷம்னா என்ன அப்படின்னா, இந்த முடக்கு தோஷத்தை எப்படி உருவாக்குனது, இது எப்படி கண்டுபிடிப்பது, இது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அப்போது ஜாதக கட்டத்தில் பாதசாரத்தில் போய் சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு அது கரெக்டாக எண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ராசி வீடு முடக்கு அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் கொடுத்துருக்கோம். அப்போது சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அதுதான் தந்தை நின்ற நட்சத்திரம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கு தான் அந்த வீடு முடக்கு தோஷம் வரும். அப்போது ஒரு உதாரணத்துக்கு சூரியன் நின்ற நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா இது எல்லாம் கால்குலேஷன் பண்ணி எண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி வீடு தான் முடக்கு தோஷம் வரும். இந்த அசுவதி நட்சத்திரம் சூரியன் நின்ற நட்சத்திரமாக இருக்கணும், பிறந்த நட்சத்திரம் கிடையாது. சூரியன் நின்ற நட்சத்திரம் பாதசாரத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சூரியன் நின்ற நட்சத்திரம் எந்த ராசி வருதுன்னு கரெக்டாக அந்த முடக்கு தோஷம் சிம்ம ராசியில தான் அந்த முடங்கும். அப்போ ஜாதகத்தில் சிம்மத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தாலும் அது முடங்கிடும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் சிம்ம லக்கணத்திலேயே பிறந்துட்டார். அப்போ சிம்ம லக்கணமாக இருந்தால் அவர் எப்படி இருக்கணும்? நல்ல ஒரு அதிகார தோரணையாக இருக்கணும், ஒரு பெரிய ஒரு மனிதராக இருக்கணும், ஒரு நடை உடை பாவனை எல்லாம் கம்பீரமாக இருக்கணும், ஒரு ஊருக்கே ஒரு தலைவர் மாதிரி இருக்கணும், ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தில் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து அவர் பெரிய மனுஷனாக பேரு புகழை எடுக்கணும். இப்படி ஒரு லக்கணத்தில் ஒருத்தர் பிறக்கணும்னா முதல்ல அவங்க சிம்ம லக்கணத்தில் தான் அவங்க பிறக்கணும். இந்த லக்கணத்துக்கு தான் அந்த அதிகார தோரணைகள் இறைவன் படைச்சிருக்கார். அந்த லக்கணமே ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ கரெக்டாக அந்த வீட்டுக்கு இதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக சிம்ம வீடு தான் முடக்காகும். அப்போ அவர் சிம்ம லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா சூரியனும் நின்ற நட்சத்திரம் அசுவனி ஆயிட்டா, கரெக்டாக அந்த சிம்ம லக்கணமே முடங்கிட்டா இவருடைய திறமை, அறிவு, ஆற்றல், அவருடைய கம்பீரம், அவருடைய வைராக்கியம் எல்லாம் முடங்கிரும். அப்படி முடங்கிருச்சுன்னா அவர் என்ன தொழிலை செஞ்சு அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்? ஒரு தொழில் பண்ணி பார்த்தா லாஸ் வருது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டு வச்சுருக்கேன், பணம் வரல. நம்ம வாழ்க்கையில் ஒருத்தர் நம்பி கொடுத்தேன், ஏமாற்றிட்டாங்க. இப்படியெல்லாம் ஒருவருடைய ஜாதகத்தில் மனசார அந்த ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு அந்த முடக்கு தோஷம்தான் காரணம். இது எல்லாத்துக்குமே முடக்கு தோஷம்னா என்னன்னு தெரியாது. ஏன் நான் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகுன்னு சொல்கிறேன்னா, சூரியன்னா அப்பா, அப்பாவோட உயிர் கருபோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் ஒரு குழந்தை உருவாகும். அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். பிறக்கும்போது உருவாகிறது பிரபஞ்ச ரகசியம்தான். கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். அப்போ நம்ம என்ன விதைச்சோமோ விதைக்கும் போதே உன்னுடைய பிறப்பு என்ன, இந்த உலகத்தில் நீ இந்த கரு உருவாகும் போது இந்த உலகத்துக்கு நீ என்ன ஒரு கலரில் நீ பிறக்க போகிற, எந்த மாதிரி ஊனம் இல்லாமல் பிறக்கிறீங்க, உங்களுடைய தோரணை எப்படி இருக்கும், இந்த உலகத்துக்கு பிறந்து மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன படிப்பு படிக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எப்படி கல்யாணம் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபராக எப்படி இருக்க போகிறீங்க, உங்களுக்கு வீடு வாசல் காரு பங்களான்னு வரணும்னா இத்தனையும் அந்த கர்மா தான் முடிவு செய்யுது. அதுதான் பிறக்கும் போதே விதைக்கும் போதே அந்த கர்மா உருவாயிரும். அப்போ இத்தனையும் உருவாக்கித்தான் பத்து மாதம் ஒரு தாய் சுமந்து இந்த உலகத்துக்கு நீங்கள் வெளியில் வரீங்க. அப்போ பிறக்கும் போதே இந்த ஜாதகத்தில் அந்த கருதோஷம் இருக்கிறதுனால தான் லக்கணம் முடங்கிருது. அதனால தான் பல பேருடைய திறமையெல்லாம் முடங்கி போனதுக்கு காரணம். இப்போ உங்களுக்கு நல்லபடியாக தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுன்னா முதல்ல அவர் செயலிழந்த மாதிரியே இருப்பார். எந்த ஒரு தொழிலையும் அவர் செயல்படுத்தவே முடியாது. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதிகால பரிகாரம் உங்களுக்கு ஒன்று வேணும். அப்போ ஜாதகத்தில் அந்த முடக்கு தோஷங்கிறது ஒன்று உருவாயிருச்சுன்னா அந்த ஜாதகர்னாலேயே முடங்கிருச்சுங்கும் போது தான் அவர் வாழ்க்கையில் व्यசனத்தோடவே காலம் போயிடுவார். ஒரு நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் இந்த முடக்கு தோஷம் ஒருத்தருக்கு தெரியலனா அவர் ரிட்டையர்ட் ஆகிற வயசில் அதை கண்டுபிடிச்சி இனி எப்போ அவருடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பார். நான் தொழிலெல்லாம் பெரிய பெரிய தொழிலெல்லாம் நான் செய்யணும்னு ஆசைப்பட்டேங்க, ஆனால் இப்போ வரைக்கும் என்னால் முடியலை. ஒரு நல்ல லைஃப் அமைச்சு நான் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சேன், இந்த முடக்கு தோஷம் எனக்கு இருக்கிறது தெரியல அப்படின்னு. அப்போ இதைத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம அப்பாவுடைய கரு நின்ற நட்சத்திரம் தான் சூரியன் என்ற நட்சத்திரம். நம்ம பிறந்த நட்சத்திரம் எதுன்னா சந்திரன் என்ற நட்சத்திரம். அப்போ சந்திரன் என்ற நட்சத்திரம் தாய் பத்து மாதத்துக்கு அப்புறம் எந்த நட்சத்திரத்தில் இந்த பூமி கொண்டு வருதோ அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்.
ஆனால் கரு நின்ற நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பாவுடைய உயிர் கரு நின்ற நட்சத்திரம் தான் சூரியன் நின்ற நட்சத்திரம். இன்றைக்கி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் போய் பாருங்கள், சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் அது எந்த வீட்டில் போய் முடங்குதோ அந்த வீட்டை நீங்கள் அனுபவிக்க முடியாது. இதுதான் ஜாதகத்தில். இதை நம்ம நிறைய இந்த முடக்கு தோஷத்தை பற்றி அதை கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஆதிகால பரிகாரத்தை கோவில் வழியில் இதை உருவாக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஒரு உதாரணம், லக்கணம் முடங்கிருச்சு. அப்போ லக்கணம் முடங்கிருச்சுன்னா இதுக்கு என்ன பரிகார கோயில் அது உங்களுக்கு தெரியணும் அல்லவா? இதுக்கு என்ன ஒரு உதாரணம்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒரு ஜாதகத்தில் லக்கணம் முடக்கு தோஷமாகி பல நாள் வாழ்க்கையில் நான் சும்மாவே தான் இருக்கிறேங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒரு முறை வாழ்க்கையில் நான் சொல்கிற கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படும். எந்த கோவில் அப்படின்னு கேட்டால், மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் இருக்குது. அந்த இன்மையிலும் நன்மை தருவார்னா என்ன? இன்மை அப்படின்னா இல்லை, இல்லாதவரை நன்மையாக்கக்கூடிய கோவில் தான் இன்மையிலும் நன்மை தருவார். அப்போது அந்த கோவிலில் நீங்கள் போய் அந்த கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா, கோவிலில் நீங்கள் இறங்கும் போதே பாருங்கள், அப்படியே கீழே இறங்கிட்டே போவீங்க. திருச்செந்தூர் முருகர் கோயில் மாதிரி இறங்கி போவீங்க. இறங்கி போய் அந்த சிவலிங்கத்தில் என்ன ஒரு சக்தின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான லிங்கம். எல்லா கோவில்லையுமே ஆவுடை தனியாக, அந்த யோனி தனியாக இருக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆத்மலிங்கம் என்று பொருள். ஆத்மலிங்கம்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. இந்த லிங்கமே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் திரும்பி இருக்கும். நம்ம இங்கிருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு பட்டை போட்டிருக்கும், நம்ம இப்படித்தான் தரிசனம் கொடுக்குன்னு நினச்சிக்குவோம். சிவனே வந்து திரும்பி இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்வதி தாயாரும் சிவனும் மேலே அதுக்கு மேலே ஒரு அஞ்சு படி மேலே உட்காந்து சிவலிங்கத்துக்கே சிவனுக்கே சிவன் பூஜை பண்ணக்கூடிய கோவில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். ஈரேழு ஜென்ம பாவம் நீக்கக்கூடிய கோவில். அந்த வரலாறை எடுத்து படித்து பாருங்க. நம்ம ஜாதகத்தில் அந்த கோவிலில் போன பிறவியில் செய்த பாவமும் இந்த பிறவியில் செய்த பாவமும் ரெண்டும் சேர்ந்து இந்த கோவிலுக்கு வந்தால் அது தீர்க்கக்கூடிய கோவில் தான் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். இந்த கோவிலில் ஒரு மோட்ச தெய்வ விளக்கு ஏற்றுறாங்க. எதற்காக மோட்ச தெய்வ விளக்கு ஏற்றுறாங்கன்னா, நம்மளோட அப்பா வழியில் தாத்தா பாட்டி முப்பாட்டம் கொள்ளுப்பாட்டம் யாராவது இறந்து போய் ஆத்மா சாந்தி ஆகாமல் திதி கொடுக்காம தர்ப்பணம் கொடுக்காம ஈமகாரியம் செய்யாமல் யாராவது விட்டு போயிருந்தால் அவங்களுக்கு ஒரு மோட்ச தெய்வம் ஒரு பெரிய ஒரு மண் விளக்கில் நெய்யை ஊற்றி ராஜகோபுரத்து மேலே கொண்டுட்டு போய் நீங்கள் விளக்கு பற்ற வச்சு சாமி கிட்ட கொடுத்தா அதை கொண்டுட்டு போய் பூசாரி கொண்டு போய் இவங்களோட இருபத்தோரு தலைமுறையில் யார் இறந்துருந்தாலும் அந்த ஆத்மா மோட்சமடையணும்னு சொல்லி மோட்ச தெய்வ விளக்கு ஏற்றுறாங்க. அந்த கோவிலுக்கு போய் உங்கள் ஜாதகத்தை வச்சு சாமிக்கு தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலை நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் லக்கண முடக்க தோசை அன்றோடு நிவர்த்தியாகும். இதை செய்யுங்க, வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. இது வந்து இந்த பதிவு உங்களுக்கு மனசார கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் நீங்கள் என்னை சந்திக்கணும். இந்த பயனுள்ள தகவலை நீங்கள் எடுத்துக்கிட்டு இன்னும் உங்களை தக சந்திக்கணும்னு சொன்னால் நம்ம சென்னையில் வடபழனி தெப்பக்குள வாசலே நம்ம அலுவலகம் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் நம்ம இந்த ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்களில் நம்ம பூலுவட்டி சிக்னல் திருப்பூரில் அங்கே நம்ம ஜோ ஜாதகம் பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா சந்திக்கலாம். ஆதிகால பரிகார புத்தகம் இதே போல் ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் இந்த எழுதியிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க இதை வாங்கி பயனடலாம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.